ஹலோ ஃபர்ஸ்ட், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஒரு டீப் ஸ்லீப்ங்க. ரொம்ப நாள் கழித்து பகலில் தூங்கினேன். சரி, தூங்குறதுலேயே இருங்க, உங்கள் மைண்ட் வாய்ஸ் புரியுது. பாவங்க, நானும் நிறைய வேலை செஞ்சுட்ருக்கேன்ல யூடியூப்லேயும் பர்சனலாகவும். சரி, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா நம்மளுடைய சுவாமியோட ஸ்டோரி நிலவை இருட்டில் தொலைச்சேன் அப்படின்ட்டு அது தனுஷோட பாடலாட்டு தெரியுது பார்க்க, அவரோட வாய்ஸ் மாதிரி. சரி, நமக்கு நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன் சாங்ஸில் நான் வீக்கு தான் அப்படின்ட்டு. சரி, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா என் பாட்டை கேளு அப்படின்ட்டு இருக்கு. அந்த பாடல் இந்த விஷயத்த அவர் ஏதோ இன்டெரக்டாக சொல்ல வராரா அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க் மட்டும் வைக்கிறேன். ஏன்னா நிலவை இருட்டில் தொலைச்சேன் என் பாட்டை கேளு, அதுக்கு தகுந்த மாதிரி அவர் கையையும் மேலே உயர்த்தி காட்டியிருக்காரு. அப்புறம் அங்கே ஒரு ஸ்டிக்கரும் டான்ஸ் ஆடும், அதனால் ஃபீல்லாம் பண்ணல, சம்திங் ஏதோ ஒன்று இருக்குது, பட் அதனால் அதை ஃபீல் பண்ணல, அவர் பாசிட்டிவாக தான் எடுத்திருக்காரு. யதார்த்தமாக ஒரு ஸ்டோரி போட்டு அதில் ஒரு பாட்டல் பாடலை போட்டாலும் அதை நீங்கள் ஏங்க இவ்வளோ டீப்பாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னு யாராச்சும் நினச்சிங்கன்னா சாரிங்க. பொதுவாகவே வந்து செலிப்ரிட்டிஸ் அவங்க ஏதாச்சும் ஒரு போஸ்ட் போடுறாங்க, ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறாங்கன்னா அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தான் நான் நினைப்பேன் ஒரு யூடியூபராக. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, the audience does not come to see you, they come to see themself. அதாவது ஒரு சீரியலே எடுத்துக்கங்களேன், ஆடியன்ஸ் வந்து ஒருத்தரை பார்க்க வரலங்க, அவங்கள அங்கே பார்க்க வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங். இதுவுமே வந்து ஏதோ ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுறாரு அப்படிங்கிறது தான். இது யாரோ ஒருத்தருக்கு இன்டெரக்டாக சொல்கிறாரா இல்லை ஜ சும்மாவே போஸ்ட் பண்ணுறாரா அப்படிங்கிறது தெரில, இருந்தாலும் நம்மளும் பேசுவோமே அப்படின்ட்டு. சரி, இதுக்கு மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி பிரியா அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் த்ரீ ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸ் அடைஞ்சிருக்காங்க. விரைவில் ஒன் மில்லியன் வரணும், மென்மேலும் வளரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். நான் ஒரு சில விஷயத்துலலாம் வீக்குங்க. அதாவது இந்த ரெட் ஹார்ட்டின் போட்டால் லவ்வு, பிங்க் ஹார்ட்டின் போட்டால் என்ன சொல்கிறது ஃப்ரெண்ட்ஷிப்பு, இப்படிலாம் இருக்கா? யூடியூப்பில் இந்த மாதிரிலாம் டீட்டெயிலாக சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க யதார்த்தமாக ஒரு போஸ்ட்டை போடலாம், ஹார்ட்டினெல்லாம் கலர் கலராக இருக்கிறதுக்கெலாம் மீனிங் கண்டுபிடிச்சா ஏதோ பிளாக்னா ஒரு ஃபீலில் இருக்காங்க, அதாவது வருத்தப்படுறாங்க அப்படின்ட்டு இருக்கலாம். இதுக்கெல்லாம் இவ்வளோ மீனிங் இருக்குன்னு நமக்கு தெரியலையே அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணி, இது ஜென்ரலாக சொல்கிறது, பதிவு பண்ணி ஒரு போஸ்ட்டுக்கு மீனிங்கும் இருக்கலாம், சும்மாவும் போடலாம், இது ரொம்ப ஆராய முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இதை நம்ம யதார்த்தமான போஸ்ட்டாகவே எடுத்துக்கலாம். ஆனால் நிலவை அவர் இருட்டில் தொலைச்சிட்டாரு, அப்போ என்ன அமாவாசை, இது வெண்ணிலாவை சொல்கிறாரா அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் சீரியல் படி சொல்கிறேன் இந்த இடத்துல வந்து மகாநதியில். ஸோ ஜஸ்ட் ஃபார் ஃபன், நீங்கள் மட்டும் வெண்ணிலாவை பற்றி சொல்லுவீங்க, நான் மட்டும் சொல்ல மாட்டேனா? எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியோன்.